Hello everyone, welcome to Finely Shine. Gratitude, அதாவது நன்றி உணர்வோடு இருக்கிறது, இதுதான் இன்னைக்குள்ள டாபிக். அது நீங்கள் டைட்டில்லே பார்த்துருப்பீங்க. இந்த டைட்டிலை பார்த்ததும் சில பேர் நன்றி உணர்வு அப்படின்றத சின்ன வயசுல ஸ்கூல்லையும் நம்ம பேரண்ட்ஸும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஒன்று தானே, ஏன் இப்போ கூட டெய்லி யாருக்காவது thanks சொல்லிட்டு தானே இருக்கேன், இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சிருக்கலாம். இன்னும் சில பேர் லைஃப்ல வேண்டியது இன்னும் கிடைக்கவே இல்லை, அப்புறம் எங்கேருந்து நன்றி சொல்றது அப்படின்னு நினச்சிருக்கலாம். நீங்கள் இப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இதை நீங்கள் யாருக்காவது எப்போவாவது நன்றி சொல்ல கான்செப்டோ இல்லை அவ்வளோ சாதாரணமான விஷயமோ கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பற்றாக்குறையை நீக்கி உங்களுக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்டான மெத்தட் தான் இது. law of attraction கான்செப்டில் கிராட்டிடியூட்னா என்ன, அதை நீங்கள் முறையை ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையே அது எப்படி மாற்றி அமைக்குது, அப்புறம் இதை ஈஸியாகவும் எஃபெக்டிவாகவும் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னுக்கு இந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸில் உடனே உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நல்ல ஹெல்த்து, பண வரவு, லவ்விங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கான ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரியான நமக்கு வேண்டிய விஷயங்களை இன்னும் அடைய முடியாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நமக்கு இன்னைக்கு இருக்கிற பற்றாக்குறையை அதிகமாக யோசிச்சு அதே ஃப்ரீக்குவன்சியில் வாழ்றனால தான். law of attraction படி எந்த ஒரு இமோஷனில் நம்ம இருக்கோமோ அதே இமோஷன்ஸை நமக்கு திரும்ப திரும்ப கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் நபர்களையும் நம்ம வாழ்க்கையில ஈர்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ நமக்கு இருக்கிற குறைகளை நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாமல் நிறைகளை நினச்சி நன்றி உணர்வோடு இருக்கிற ஒரு பழக்கத்தை ஒரு ருட்டீனாக நம்ம லைஃப்ல கொண்டு வரும்போது நம்ம ஃப்ரீக்குவன்சியே மாறி நம்ம இன்னும் நிறைய நன்றி சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம லைஃப்ல அட்ராக்ட் பண்ணி சந்தோஷமா வாழ முடியும். நம்ம வாழ்க்கையில இந்த கிராட்டிடியூட்டை எப்படி சரியா பயன்படுத்துறது அப்படின்றத இந்த வீடியோ கடைசியில நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னுக்கு கிராட்டிடியூட்டை சரியா பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத ஒரு ரியல் லைஃப் ஸ்டாரி மூலமா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அது என்னன்னு பார்க்கலாமா? யூஎஸ்ல ஜான்ஸ்டவுன் அப்படின்ற ஒரு இடத்தை சேர்ந்தவங்க தான் ஷேலி. அவங்களுக்கு ஒரு விபத்துல கழுத்து முதுகுத்தண்டு பகுதிகளில் அடிபட்டு எஸ்சிஐன்னு சொல்லக்கூடிய ஸ்பைனல் கார்ட் இன்ஜுரி காரணமா அவங்க ஃபுல் பாடியும் பெரலைஸ் ஆன நிலைக்கு போணுச்சு. அவங்க உடல் இந்த இன்ஜுரியால எந்த ஒரு அசைவுமே பண்ண முடியாம முடக்கப்பட்டு இருந்துச்சு. டாக்டர்ஸ்லாம் அவங்க லைஃப் ஃபுல்லா பெட்ல தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இதுக்கு மேல தனக்கு லைஃபே இல்லை அப்படின்னு இவங்க நிலையில யார் இருந்திருந்தாலும் தன்னோட நம்பிக்கையை இழந்திருப்பாங்க. ஆனா இவங்க அப்படி பண்ணல. இவங்க இந்த பெரலிசிஸ்னால நான் அசைய முடியாம பெட்லே படுத்துட்டு இருக்க போறது கிடையாது, இந்த நிலையை நான் மாற்றி அமைக்க போறேன்னு ஒரு முடிவெடுத்தாங்க. உடனே இவங்க முதல்ல பண்ண விஷயம், இவங்க உடல்ல நல்லா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க.
அவங்களோட இன்னும் அழகா செயல்பட்டுக்கிட்டு இருந்த அவங்க கண்களுக்கும் தெளிவா கேட்கக்கூடிய இவங்க செவிகளுக்கும் இவங்களை இன்னும் உயிரோட வச்சிருக்கிற அற்புதமான சுவாசத்துக்கும் நன்றி உணர்வோட தினமும் நன்றி சொல்லிட்டே வந்தாங்க. அவங்கள மூவ் பண்ணவே விடாம பெரிய குறை அவங்க உடல்ல இருந்தாலுமே அதை குறித்து ஃபோக்கஸ் பண்றதுக்கு பதிலா தன் உடல்ல ஏற்பட்ட சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் டெய்லி நன்றி சொல்லிட்டே வந்துட்டு இருந்தாங்க. சில வருடங்களுக்கு பிறகு கடைசி வரைக்கும் இவங்க லைஃப் பெட்ல தான் முடிய போகுதுன்னு பலராலும் கணிக்கப்பட்ட இவங்க தன் உடல்ல அசைவுகளை உணர ஆரம்பிச்சாங்க. சில பிணைப்புகளின் உதவியோட நடக்கவும் ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு ஸ்பெஷலா செய்யப்பட்ட வாகனத்தையே ஓட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க ப்ராக்டிஸ் பண்ண கிராட்டிடியூட் அவங்க உடலை மட்டும் இல்லாம அவங்க லைஃபையும் மாற்றி அமைச்சது. டூ தௌசண்ட் செவன்டீன்ல வெளியான Standing Tall the Healing Power of Gratitude அப்படின்ற புத்தகத்தோட எழுத்தாளர் தான் இவங்க. இன்னைக்கு நிறைய மேடைகள்ல நன்றி உணர்வோட மகிமைய மிகவும் அற்புதமாக எல்லார் கூடயும் பகிர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த கிராட்டிடியூட்டை ப்ராப்பரா யூஸ் பண்ணி ஹெல்த் மட்டும் இல்ல, சந்தோஷமான மனநிலை, நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ், பணவரவு, நிறைய சக்சஸ், இதை எல்லாத்தையும் கோடிக்கணக்கான மக்கள் அடைஞ்சிட்டு இருக்காங்க. நம்மளுக்குள்ளேயே நன்றி உணர்வை உருவாக்குனாலும் சரி, மற்றவங்க கிட்ட நன்றி உணர்வை வெளிப்படுத்தினாலும் சரி, இதன் மூலமா நம்ம பிரெயின் ஆக்டிவிட்டிஸ், அதாவது நம்ம மூளை பகுதியில சந்தோஷம் அதிகமா கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் நிகழ்ந்து ஸ்ட்ரெஸ் வராம தடுத்து நம்மள நல்ல மனநிலையில நம்ம எப்போதுமே வச்சிருக்க முடியும் அப்படின்றத நியூரோ இமேஜ்ன்ற ஜேர்னல்ல வெளியாக்கப்பட்ட ஒரு ரீசர்ச் பேப்பர்ல விளக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனநிலையை நம்மளுக்கு கொடுத்து நம்மளை எப்பவுமே பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சில வச்சு நமக்கு சந்தோஷத்தையும் வெற்றிகளையும் அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த கிராட்டிடியூட்டை நம்ம லைஃப்ல முறையை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு இன்னைக்கு நான் ரெண்டு ஈஸியான மெத்தட்ஸை கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாமா? Number one, the morning routine. ஒவ்வொரு நாளும் விடியும் போது நம்ம வாழ்க்கையை அழகா வாழ்றதுக்கு ஒரு புது வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துருக்குன்னு நம்ம நிறைய டைம் நினைச்சு பார்க்க மறந்துருப்போம். நம்மள நிறைய பேர் காலையிலே கண்களை திறந்த உடனே ஹெட்ஃபோன்ஸை கையில எடுத்துட்டு அதுல வரக்கூடிய மெசேஜ் இல்லை சோஷியல் மீடியா போஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை ஆரம்பிக்கிறோம். இல்லைன்னா நேற்று நடந்த விஷயங்களையோ வரப்போகும் பிரச்சனைகளையோ நினைச்சு ஒரு வருத்தத்தோட அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களோட ஒவ்வொரு நாளையும் நீங்க நன்றி உணர்வோட ஸ்டார்ட் பண்ணும்போது எழுந்ததுமே ஒரு நல்ல ஃப்ரீக்குவன்சில உங்களை உங்களால கொண்டு வர முடியும். அதே சமயத்துல அந்த நாள்லையும் வரக்கூடிய நாட்கள்லையும் நல்ல ஃப்ரீக்குவன்சில உள்ள சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் உங்களால உங்க லைஃப்ல ஈர்த்து வர முடியும். நன்றி உணர்வை ஒரு ருட்டீனா உருவாக்குறதுக்கு ஒரு கிராட்டிடியூட் ஜேர்னலை நீங்க உருவாக்கி உங்க லைஃப்ல கொண்டு போறது ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு நோட் புக்கை வாங்கி ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்ததுமே முதல்ல இந்த புத்தகத்துல உங்க லைஃப்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து பெரிய பெரிய பிளெஸ்ஸிங் வரைக்கும் பத்து விஷயங்களை உங்க ஞாபகத்துக்கு கொண்டு வந்து எழுதிட்டே வாங்க. அந்த விஷயங்களை குறித்து ஏன் நீங்க நன்றி உணர்வோட இருக்கீங்க அப்படின்றதையும் நீங்க எழுதும் போது உங்க கிராட்டிடியூட் ஃபீலிங் இன்னும் ஆழமா வெளிப்படும்.
உதாரணத்துக்கு, நான் தங்கி இருக்கிற இந்த வீட்டுக்கு நன்றி, இந்த வீடு எனக்கு கம்ஃபர்டான ஒரு வாழ்க்கை கொடுக்குது அப்படின்னு நீங்க எழுதலாம். என்னுடைய மனைவிக்கு நன்றி, அவங்க என் மேல அதிகமான பாசம் வச்சு என் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா மாற்றியிருக்காங்க. இப்படி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்களை யோசிச்சு டெய்லி பத்து பிளெஸ்ஸிங்கை லிஸ்ட் பண்ணுங்க. அந்த விஷயங்கள்ல குறைகள் இருந்தாலுமே அதுல இருக்கிற சில நிறைகளை நினைச்சு நீங்க நன்றியோடு எழுதும் போது குறைகள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கி நீங்க இன்னும் அதிகமா நன்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து சேருத பார்த்து நீங்களே வியந்து போவீங்க. இந்த பிராக்டிஸ்ல வர முக்கியமான கேள்வி என்னன்னா, டெய்லி பத்து விஷயங்கள் புதுசு புதுசா எழுதணும்னா அவ்வளவு விஷயங்களையும் எங்க போய் தேடுறது அப்படின்றது தான். நீங்க கொஞ்சம் உங்க வாழ்க்கையை நல்லா உற்று கவனிச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து இல்லைங்க, கோடிக்கணக்கான விஷயங்களை உங்களால எழுத முடியும். உங்களுக்கு இந்த உலகத்தை அழகா காட்டுற உங்களோட கண்கள், உங்களை ஈஸியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ண வைக்கிற உங்களோட கால்கள், நீங்க ரியலைஸ் பண்ணலைனாலும் நீங்க சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் கொடுக்கிற செடி கொடிகள், உங்க லைஃப் மேம்பட காரணமா இருக்கிற டெக்னாலஜி, நீங்க இன்னைக்கு சாப்பிட்ற உணவை உற்பத்தி பண்ணி கொடுக்கிற ஃபார்மர்ஸ், உங்களை பார்த்து புன்னகை செஞ்சு சின்ன சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்த ஒரு ஸ்ட்ரேஞ்சர், இப்படி நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம லைஃப்ல நிறைஞ்சு இருக்கு. இதை ஒவ்வொன்றையும் உங்க ஞாபகத்துக்கு கொண்டு வந்து காலையில எழுந்ததுமே ஒரு பத்து விஷயங்கள் உங்க ஜேர்னல்ல எழுதிட்டே வரும்போது உயர்வான எண்ணங்களோட உங்க நாளை உங்களால ஸ்டார்ட் பண்ண முடியும். இது முப்பது நாளைக்கு நீங்க தொடர்ந்து செய்யும் போது இந்த உயர்வான எண்ணங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பகுதியாவே மாறிடும். அதற்கு பிறகு உங்க லைஃப்ல நடக்கிற அற்புதங்களை நீங்க பார்க்க ஆரம்பிச்சதும் இந்த ஒரு பழக்கத்தை நீங்க கைவிடவே மாட்டீங்க. பல வருடங்களா இந்த ருட்டீனை தன்வசப்படுத்தி தங்களோட வாழ்க்கைய மிகவும் அற்புதமா வாழ்ந்துட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. Number two, the evening routine. நன்றி உணர்வோட உங்க நாளை நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி நன்றி உணர்வோட தூங்க போகும்போது அந்த நாளுக்கு இடையில என்ன நெகட்டிவான சம்பவம் நடந்திருந்தாலுமே தூங்க போறதுக்குள்ள அந்த நெகட்டிவிட்டியை ஓவர் கம் பண்ணி ஒரு நல்ல உணர்வோட உங்க டேயை கம்ப்ளீட் பண்ண முடியும். டெய்லி நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் வரிசையா நினைச்சு பார்த்து அதுல பெஸ்டான ஒரு சம்பவத்துக்கு நீங்க மனப்பூர்வமா நன்றி சொல்லணும். இப்படி நீங்க செய்யும்போது அன்னைக்கு ஃபுல்லா நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க ரீகால் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காவே உங்க மைண்டில் அன்னைக்கு உங்களுக்கு கிடைச்ச பிளெஸ்ஸிங் எல்லாத்தையுமே உங்க மனதுல நிரப்ப ஆரம்பிப்பீங்க. அதுல பெஸ்டான சம்பவத்தை நீங்க சூஸ் பண்ணி நன்றி சொல்லும்போது உங்க நன்றி உணர்வு இன்னும் வலுப்படும். இந்த ப்ராக்டிஸ்ல இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, நீங்க கஷ்டங்களையும் கவலைகளையும் தூங்க போகும் முன்னுக்கு ரீகால் பண்றதை உங்களால தவிர்க்க முடியும். நீங்க நல்ல வைப்ரேஷன்ல தூங்கும் போதும் அதே உணர்வோட மறுநாள் நீங்க உங்க டேவை ஸ்டார்ட் பண்ணும் போதும் உங்க லைஃப் சைக்கிள் ரொம்ப உயர்வாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கும். உங்க வாழ்க்கையும் வேகமா உயர்ந்து வரும். இன்னைக்கு gratitude, அதாவது நன்றி உணர்வு பிராக்டிஸ் நம்ம லைஃபை எப்படி மாற்றி அமைக்கும் அப்படின்றதையும் அதை எப்படி முறையா யூஸ் பண்ணுன்ற மெத்தட்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க அன்பானவங்க கூட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.